என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நாளைக்கு நம்மளுடைய துவாரகமாயில் பௌர்ணமி பூஜையை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் அதில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நேற்று கார்த்திகை தீபம் மிக சிறப்பாக நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் விளக்கேற்றி கொண்டாடணும். கொஞ்சம் காற்று இருந்தனால விளக்கெல்லாம் நிற்க முடியல, அவ்வளோ காற்று இந்த இடத்துல. நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். நிறைய பேர் என்னை ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்க, சாயனா 2 நாளாக உங்கள் வீடியோ எதுவுமே காலையில் வரலையே, எப்பயுமே நீங்கள் காலையில் உங்கள் வீடியோ பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும், ஏன்னா 2 நாளாக உங்கள் வீடியோ எதுவும் வரலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். உண்மையான காரணம் நான் யாருக்கும் அந்த காரணத்தை சொல்லலை. உண்மையான காரணம் 2 நாளாக எனக்கு கடுமையான காய்ச்சல். 2 நாளாக கடுமையான காய்ச்சல். காலையில் எழுந்துக்க கூட முடியாத அளவுக்கு காய்ச்சல். ஈவினிங் தான் அது கொஞ்சம் காய்ச்சல் விட்ற மாதிரி இருக்கும். இந்த மழையில் இங்கே தொடர்ந்து மழை, இந்த மழையில் நாம் சில வேலைகள், இந்த வியாழக்கிழமையும் கொஞ்சம் வியாழக்கிழமை நனைஞ்சிக்கினே போய் நம்ம கோயிலில் இருந்தது, திருப்பி நனைஞ்சிக்கினே வந்தது, திருப்பி எல்லா இடங்களும் அது மழை நிற்கவே இல்லை. வியாழக்கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் மழை. ஆனால் நம்ம வியாழக்கிழமைன்றதுனால எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வீட்டில் உட்கார முடியாதுல்ல, அதுக்காக கொஞ்சம் அலைஞ்சோம். அந்த காய்கறி வாங்குறதுலேருந்து இந்த பொருள்கள் வாங்குறதுலேருந்து நிறைய வேலைகள் சுற்றுனதில் ஃபுல்லாக நனைஞ்சோம். அதோட விளைவுகள் தான் இந்த காய்ச்சல். வெள்ளிக்கிழமை எழுந்துக்க முடியல. வியாழக்கிழமை ஈவினிங்லேருந்தே அந்த காய்ச்சலை தொடங்க வந்துச்சு. வெள்ளிக்கிழமை காலையிலையும் சரி பயங்கர காய்ச்சல். ஈவினிங்கு அதை விட கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. திருப்பி அப்புறமா கடவுளோட ஆசீர்வாதத்தோடு இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. இருந்தாலும் அதோட உடல் வலி எல்லாமே இருக்குது. இதில் நாம் ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கினேன், அதை நீங்களும் கற்றுக்கணும் தான் இந்த வீடியோவே போடுறேன். உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும் சார். சில நேரங்களில் இந்த உடம்பு இருந்தால் தான் நாம் கடவுளையே கும்பிட முடியும். உடம்பு இல்லைன்னா கடவுளை கும்பிட முடியாது. உடம்பு நமக்கு அவசியம் தேவை. உடம்பை நாம் சற்று கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த சுவர் இருந்தால்தான் சித்திரமே வரைய முடியும்னு சொல்லுவாங்களே, அது 100% உண்மை. நாம் உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா சில நேரங்களில் எப்பயுமே நமக்கு எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வயது ஏற ஏற நம்மளுடைய உடல் வலிமை குறைய ஆரம்பிக்குது. அதை நாம் உணர்ந்து, இன்னும் நம்ம சின்ன வயசுன்னு நினைக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் ஓடலாம் ஓடியாடலான்னு. அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான், உடம்பையும் நீ பார்த்துக்கடான்னு. ஏன்னா நம்ம தூங்குறதும் மணி 12, தேர்ந்துக்கிறது மணி 4:30, தூங்குற நேரமும் கம்மியாயிடுச்சு. 4.5 மணி நேரம், அதிகபட்சமாக 5 மணி நேரம் கூட நான் தூங்குறது இல்லை. அப்பா பண்ணுவேன், இனி உடம்பையும் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா உடம்பு இருந்தால் தான் இறைவனுக்கான சேவை நம்மளால் செய்ய முடியும். நம்ம உடம்பு கெட்டு போச்சுன்னா நம்ம உடம்பு நாமளே பார்த்துக்க முடியாத சூழ்நிலை. இந்த உடல்நிலை எனக்கு அதை தான் சொல்லி கொடுத்தது.
இது உங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னா என்னுடைய பாடம் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக நான் அனுபவித்தா தான் அதை எல்லாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்குறது. இதையே நான் அனுபவித்தேன், அதனால தான் உங்களுக்கு சொன்னேன். ஏன் வீடியோ வரலன்னா இதுதான் சாய்ராம். இப்போ பரவாயில்லை, அப்பா அந்த ஜுரத்துலேருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இருந்தாலும் இனி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா உடல் வலிமை முன்ன போல் இருக்காது. வயது ஆக ஆக நம்மளுடைய உடல் பலம் குறையும், அது இயற்கை. எனவே நம்ம உடல் பலத்துக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த மிகப்பெரிய பாடம் இது. இந்த பாடத்தை நான் கற்றுக்கினேன், நீங்களும் கற்றுக்கங்க சாய்ராம். இனி அப்பா உடல்லேருந்து என்னை காப்பாற்றி கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி, அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி. என்னுடைய பயணம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். காலையில் வீடியோ போடுவதற்காக அப்பா எனக்கு பலத்தையும் தெம்பையும் கொடுக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.